ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட காலனி ஆதிக்க காலத்து சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம் IPC, குற்றவியல் நடைமுறை சட்டம் CRPC, இந்திய சாட்சியங்கள் சட்டம் IEC ஆகிய சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரின் சுரக்ஷா சங்கீதா, பாரதி சாட்சிய அதிநியம் ஆகிய புதிய 3 குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சட்டங்கள் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது. இந்த 3 சட்டங்களை கண்டித்து நாகை அபிராமி அம்மன் திடலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பிய அவர்கள் குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி சட்ட நகல்களை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் எரியும் சட்ட நகல்களை தண்ணீரை ஊற்றி அணைத்தனர். இதனால் சற்று அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு எதிர்ப்பை தெரிவித்தனர்.
மனு தர்ம சட்டங்களை அமல்படுத்தும் வகையிலே
அமல்படுத்தும் வகையிலே சதி செய்து ஒன்றிய அரசு, சதி செய்து ஒன்றிய அரசு.
சதி செய்து ஒன்றிய அரசு,
பாசிசத்தை வீழ்த்திடுவோம், பாசிசத்தை வீழ்த்திடுவோம், இந்தியாவை காத்திடுவோம், இந்தியாவை காத்திடுவோம், அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை
பாசிசத்தை வீழ்த்திடுவோம், பாசிசத்தை வீழ்த்திடுவோம், இந்தியாவை காத்திடுவோம், இந்தியாவை காத்திடுவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்பு முறை சட்டங்கள் எதிர்த்து நடக்குது போராட்டம், எதிர்த்து நடக்குது போராட்டம், எதிர்த்து நடக்குது போராட்டம்.
எதிர்த்து நடக்குது போராட்டம், எதிர்த்து நடக்குது போராட்டம், எதிர்த்து நடக்குது போராட்டம், கம்யூனிஸ்ட் கட்சியின் போராட்டம், வாழ்க வாழ்க வாழ்கவே.
கம்யூனிஸ்ட் கட்சியின் போராட்டம். புடிங்க புடிங்க, ஒண்ணும் மோதல புடிங்க. அவ்வளவுதான்.
எரியிட்டு விடுங்க.
அணைக்காதீங்க, அணைக்காதீங்க, காவல்துறை அணைக்காதே, அணைக்காதே,
காவல்துறை அணைக்காதே,
காவல்துறை அணைக்காதே.